இப்போ நம்ம இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளியில் சில்வர் நைட்ரேட்டாக மாற்றி ஏற்கனவே வீடியோ போட்டுருவோம். அதில் நம்ம ரச வெண்ணெயாக அதை மேற்கொண்டு எப்படி வந்து மணியாக மாற்ற டெஸ்ட் உள்ள போட்டு எரிக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம என்னென்னா எடுத்துக்காட்டுக்கு ஒரு பத்து கிராம் எடுத்துக்கிறோம் வெள்ளி. இது வந்து சுத்தமான திராவக வெள்ளி, பூந்தி வெள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளியை நம்ம அப்படியே எடுத்துக்கிறோம். சுத்தியெல்லாம் பண்ணலை, பியூராக இருக்கிறதால அப்படியே எடுத்துக்கிறோம். குறைஞ்சது பத்து கிராம் எடுத்துக்கிறோம். இது வந்து சும்மா ஆய்வுக்காக தான். என்ன பண்ண இப்போ நம்ம ரசம் வந்து முன்ன பின்ன நம்ம ஒரு நூற்றம்பது கிராம் நம்மக்கிட்ட சுத்தி செய்த ரசம் இருக்குது, அப்படியே எடுத்துக்க வேண்டியதுதான். பவுல் எங்கோ அந்த பவுல் எடுக்கும். இதில் அந்த நம்ம சுத்தி செய்த ரசத்தை ஊற்றி வச்சுக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆசிட்டோட எம்எல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் எடுத்துக்க போகிறோம். நம்ம வந்து இப்போது பதினஞ்சு எம்எல் எடுத்துக்க போகிறோம். இதை வந்து சில்வர் நைட்ரேட்டாக மாற்ற போகுது. இப்போ நைட்ரிக் ஊற்றிக்க வேண்டியதான். இது யூஸ் பண்ண சொல்ல எல்லாமே கை க்ளோஸ் பயன்படுத்துங்க. ஏன்னா இது பட்டோடனே ரசத்தை வெண்ணெய் ஆக்கும். நம்ம வந்து பத்து கிராம் ஒரு பதினஞ்சு எம்எல்லேருந்து இருபது எம்எல்குள்ளே எடுத்துக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இது நாற்பது கூடனாக்கா இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சு எம்எல் தான் இருக்குது, போதும். பதினஞ்சு எம்எல்ல இதை வந்து கொட்டிட்டு நம்ம இதை ட்ரை பண்ண போகிறோம். இப்போது சுத்தமாக ட்ரை ஆகி ரசத்தை கொடுக்க போகிறோம். இப்போ இப்போ இதை மணல் கொட்டி ஹீட் பண்ண போகிறோம், பார்க்க போகிறீங்க. மணல் கொட்டி இது சிறு தீயில் தான் ஹீட் பண்ணணும். ஏன்னா இது வந்து நம்ம டேரெக்டாக வச்சோம்னா உடஞ்சிரும். லைட்டாக அந்த ஆசிட் வந்து சுத்தமாக ட்ரை ஆகிற அவ்வளோ எடுத்துகிட்டு இப்படி டேரெக்டாக ரசத்தில் சேர்க்க போகிறோம். இது போன வாரம் கூட வேளச்சேரியிலேருந்து நம்ம ஐயா ஒருத்தர் இதே மெத்தடில் செய்தார். நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு இந்த முறையை செய்தார். ரொம்ப அருமையாக வந்திருக்குன்னு அவரே சொன்னார். முதல்ல வந்து இந்த சுத்தமாக அந்த ஆசிட்டை வந்து சுவாசிக்கக்கூடாது. அதனால் வந்து வெளியில் வெளிப்புறமாக வச்சு செய்யலாம் செய்கிறவங்க. அடுத்த பாகம் வந்து இதுலேருந்து நம்ம அந்த சுத்தமான வெள்ளியை பிரித்தும் செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல இதை முடிஞ்ச முழுமையாக பார்ப்போம். நம்ம பத்து கிராம் போட்டிருக்கோம். எவ்வளோ கிராம் மெட்டல் வந்து இது ரசத்தை ஈர்த்து பிடிக்குதுன்ட்டு பார்க்க போகிறோம். இந்த ரட்டம் ரசத்தில் பட்டவனே வந்து அப்பயே வெண்ணெய் ஆக்கும், உடனே இணையும். நம்ம நேற்று எப்படி துருசு செம்பு போட்டோமோ ரசத்தில் வச்சவொடனே கல்வத்துலையோ, இப்போ இது வந்து நம்ம ஸ்பூனில் எடுத்து போட சொல்லவே ரசத்தை சுத்தமாக காணாமல் போய் ரசம் உள்ள ஐக்கியம் ஆகிக்கும். இப்போ அந்த முறையை நம்ம பார்க்க போகிறோம்.
இது வந்து அனுபவம் இல்லாதவங்க செய்ய வேண்டியதில்லை. எல்லாமே வந்து வைத்தியர்களுக்கும் மற்றவங்க எல்லாத்துக்கும் மருத்துவ ரீதியாக பண்ணுறவங்களுக்கு இது வந்து பலன் தரும். இதே வந்து அப்துல் அப்துல் சாஹிப் முறையில் சொல்லியிருக்காரு. இதை சொன்னோம்னா ஒரு கிராம் வந்து பத்து கிராம் ரசத்தை வந்து கட்ட வல்லதுன்னு நூலில் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ நம்ம டேரெக்டாக அப்படியே எடுத்து என்ன எவ்வளோ கட்டுதுன்னு பார்ப்போம். இது வந்து புகை போய் அடங்கணும். சுத்தமாக வந்து நம்ம அந்த ஆசிட்டில் இருக்கிறது எல்லாமே போயிடணும். இது வந்து இந்த புகையை வந்து சுவாசிக்கக்கூடாது. இது வந்து திறந்த வெளியில் பண்ணுங்க. அதே போல் கலப்படமாக நம்ம சொன்னோம் பாருங்கள், அது போல் வெள்ளி உலோகங்களை வந்து தூய்மையாகிறது இதே மெத்தடில் போட்டு நம்ம கல்லுப்பு இல்லை நவாச்சாரம் கொடுத்தாலே சுத்தமாக பிரிஞ்சிடும். அதோட உண்மையான அணுக்கள் வந்து பிரிஞ்சு நைஸ் பவுடராக கிடைக்கும். நம்ம வெள்ளியை ராவ தேவையில்ல, அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்தாலே நைஸ் தூளாக கிடைக்கும். நான் அடுத்த வீடியோவில் அது எப்படி வருதுன்றதை காட்டுறேன். இப்போ இந்த மெத்தடில் கட்டிட்டு அப்போ நைஸ் பொடியை பிடிச்சி அதில் எப்படி ரசமணி செய்ய முடியும்னு அடுத்த வீடியோவில் அதையும் பார்ப்பீங்க. இதில் கட்ட ரசமணி வந்து கருக்காது, வெள்ளையாக தான் இருக்கும். இதை செய்கிறவங்க வந்து கை க்ளோஸ் போட்டுட்டு செய்யுங்க கவனமாக. இதுபோல் இப்போ வந்து கொதிச்சாருன்னா கம்பல்சரி முக கவசம் பயன்படுத்துங்க. திறந்த வெளியில் வச்சு செய்யுங்க. இதை வந்து புகை வந்து சுற்றி இருக்கவங்களுக்கு யாருக்கும் ஒரு இடைஞ்சல் இல்லாமையும் தனிப்பட்ட இடத்துல செய்யுங்க. சுத்தமாக அந்த புகைகள் போயிடணும். புகைகள் போய்ட்டு ட்ரை ஆகிட்டு உப்பாகணும். இது பேர் வந்து சித்தர்கள் வந்து காடிகாரன்னு சொல்லுவாங்க, இல்லை இங்கிலீஷில் வந்து சில்வர் நைட்ரேட்னு சொல்லுவாங்க. இதை மருந்துக்கு எல்லாமே பண்ணலாம். கடையில் விலை கொடுத்து வாங்கினீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு விலை கொடுத்து வாங்குவாங்க. இதோட அளவு பார்த்திங்கனாக்கா நூறு கிராமுக்கு நூற்றி ஐம்பது மில்லி நம்ம சுத்தமான நைட்ரிக் லேப் கிரேடு வாங்கி பயன்படுத்தலாம். அதை க ஊற்றி கரைக்க சொல்ல வந்து சுத்தமான காடிகாரம் கிடைக்கும். வெள்ளியும் இது போல் வந்து தூய்மையான வெள்ளியாக வாங்கிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா கலப்பட வெள்ளி இருந்திருந்தால் பச்சை அடிக்கும். இதில் நம்ம காட்டுற மாதிரி உப்பு வந்து பச்சை நிறத்தில் ஒரு செம்பு கலந்துருந்தால் இருக்கும். தூய்மையான வெள்ளின்றப்போ நம்ம வெள்ளையாகவே கிடைக்கும் சில்வர் நைட்ரேட். ஆ இப்போ இதில் ஏதாவது நம்ம உலோகங்கள் செம்பு ஏதாவது கலப்படம் இருந்தால் இந்த வர வந்து வந்து பச்சையாக காட்டும் நம்மளுக்கு கொஞ்சமாவது. அதில் பார்த்தீங்கன்னா தூய்மையாக இருக்குது பாருங்கள், சுத்தமாக வந்து அது கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள் உள்ளே இருக்க தண்ணி. இதே நம்ம காப்பர் ஏதாவது வெள்ளியில் கலந்துருந்தாலோ பச்சை வாடை அடிக்கும். அது எல்லாருக்குமே இதை பிரிக்கிறவங்க பற்றி தெரியும். செம்பு கொஞ்சம் கலந்தால் கூட உப்பு வந்து வெள்ளையாக கிடைக்காது. இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த கலரில் கிடைச்சிடும், பச்சை கலரில் கிடைக்கும். ஒரு ஒரு அரை கிராம் செம்பு சேர்த்துருந்தோன்னா கலர் காட்டி கொடுத்துரும். வெள்ளி எவ்வளோ தூய்மையாக இருக்கோ அந்தளவுக்கு வெள்ளையாக தான் காட்டும். இது போல் வந்து நம்ம உப்பாகிற பதம் வரணும். இப்போ எடுத்து நம்ம அப்படியே இதை இதை கொஞ்ச நாள் வச்சிட்டோம்னா சால்ட்டாக மாறிடும். இப்போ அப்படியே யூஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா சுத்தமாக ட்ரை பண்ணிட்டேன்.
இதையும் காட்டுறேன், வீடியோ என்ன வச்சுக்கோங்க, வீடியோ எடுத்து. இது வந்து சுத்தமாக ட்ரை சால்ட் ஆகிடணும். இது போல் வந்து சால்ட் ஆகிட்டாக்கா நம்மளுக்கு இப்போ ரசம் போட போகிறோம். நல்லா லைவாக பாருங்கள். சும்மா ரசத்தில் போட்டோன்னே என்ன ஆகுது, ரசம் எப்படி பாருங்கள், ஒரு செகண்ட்லேயே வந்து அந்த வெண்ணெயாக மாறுது. ஏன்னா இதையே வந்து நிறைய மூலிகைகளெல்லாம் கலந்துட்டு அது குரு மருந்து கலந்ததுன்னு கூட சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஆய்வுக்கான பதிவு தான். போட்டோடனே நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி சில்வர் நைட்ரேட்டில் வச்சு எப்படி ரசம் கட்டுறதுன்ட்டு. போட்டோடனே ரசம் என்ன ஆகுது இது பாருங்கள். நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், அதுக்கு சுத்தமாக வெண்ணெய் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ரசம் ஊற்றிக்கணும், பத்தாது போகுது. சும்மா நம்ம எதுவுமே அரைக்க கூட அரைக்கல, நல்லா லைவாக காட்டும். இப்போ போட்டோடனே என்னாச்சு, ரசம் சுத்தமாக மெழுகாயிடுச்சு. இதுக்கே ரசம் பத்தாது. நம்ம நூற்றம்பது கிராம் ரசம் எடுத்துருக்கோம். திருப்பியும் சுத்தி செய்த ரசம் கொஞ்சம் எடுத்துக்கணும். இப்போ எடுத்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து பத்து கிராமுக்கே எடுத்தோம், அதுவும் பத்தலை. இப்போ ஒன்றா இப்போ வந்து திரும்பியும் ரசம் ஊற்றுறோம். ஏன்னா இதுக்கு பத்தலை, ரசம் அதிகமாகவே நம்மளுக்கு கட்டுது, வெண்ணெய் ஆகிறது. திருப்பியும் நம்ம இதை போட போகிறோம். எண்ணெய்லாம் உரம் ஒதுக்கிட்டு திருப்பி நம்ம காடிகாரத்தை போட போகிறோம். போட்டோன்னே என்ன ஆகுதுன்றதை பார்க்க போகிறோங்க. ரசத்தில் சும்மா ரெண்டு ஸ்பூன் தான் போட்டோம், இதில் அப்படியே தான் இருக்கு இன்னும். பாருங்கள், சும்மா ஒரே ஒரு துளி தான். ரசம் எப்படி அதுலேருந்து அந்த மாற்றம் ஏற்படுதுன்னு பாருங்கள். இதெல்லாம் சயின்ஸ் தான், வேறு எதுவும் கிடையாது. சித்தர்கள்லாம் அட்வான்டேஜாக சயின்ஸாக பண்ணியிருக்காங்க. இதை அப்படியே வந்து உருட்டி டெஸ்ட் டியூப்பில் போட்டு எரிக்க போகிறோம். பட்டோடனே ரசம் எப்படி பாருங்கள், சுத்தமாகவே மெழுகாயிடுது. ஒன்றா இருக்குது போடலாம். இது பாருங்கள், சும்மா இப்போ போட்ட உடனே லைட்டாக ஓரமாக வைக்கிறேன். ரசம் எப்படி ஊடுருவுதுன்னு பாருங்கள். ஒரு அணுன்றது எப்படி அதுக்குள்ளேயே தொடர்ச்சியாக ஊடுருவிட்டே வருது பாருங்கள். நம்ம ஓரமாக தான் போட்டிருக்கோம். கடைசி வரையும் அணு வரையும் உருட்டி வருது. இப்போ இது எல்லாமே அலசி உருட்ட போகிறோம். சும்மா பத்து கிராம் வெள்ளி தான் நம்ம எடுத்துருக்கோம். அதுக்கே வந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் ரசம் ஊற்றிருக்கோம். இப்போ திருப்பியும் இதை போட போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வெண்ணையாக இருக்குன்றதை உருட்டி போய போகிறோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இன்னும், அதனால் மொத்தத்தையுமே போட்டுடலாம்.
இது பாருங்கள், பட்ட உடனே ரசம் சுத்தமாக வந்து கால் கிலோ ரசத்தை வரையும் பத்து கிராம் கட்டுறது. இப்போ வந்து பேஞ்சோம்னா நம்மளுக்கு குறைஞ்சது வந்து ஒரு நூறு கிராமாவது கிடைக்கணும் வெண்ணெயாக. அதை மேற்கொண்டு நம்ம புடம் போட்டு அதை மாற்றத்தோட தான் பூரணமாக மெட்டல் ஆகும். அப்படியே இருக்கணும்னா ஓடி போயிடும், நெருப்புக்கு நிற்காது. இன்னமும் இருக்குது, ரசத்தையே உள்ளே போட்டுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க முடியும். ரசமே இன்னும் புட்டாயிடுச்சு, நிறையா சிமெண்ட் போல் ஆகிடுது. இதை நம்ம அரைக்க தேவையில்ல, நீங்கள் பயன்படுத்தணும் கை க்ளோஸ் போட்டு பயன்படுத்தணும். இதை அப்படியே தண்ணியில் அலசி நம்ம எடுத்து பயன்படுத்த வேண்டியதான். சுத்தமான எவ்வளோக்கு எவ்வளோ ரசம் இருக்கோ கெட்டியான ரசத்தை பிழிஞ்சிட்டு மீதி வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். நம்ம கால் கிலோக்கு மேலே ரசத்தை ஊற்றிருக்கோம். அப்படியே உரிக்கணும்னா இருக்கிற வெள்ளி சத்து மட்டும்தான் இருக்கும், ரசம் ஓடிடும். நல்லாவே இதை ரெடி பண்ணிட்டோம், நல்லா கெட்டியாகவே ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண போகிறோம். ம் இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றி இதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி ஊற்ற போகிறோம். சுத்தமாக அலசிடுறோம். இதை அலசிட்டு ஒரு கெட்டியான துணியில் எவ்வளோ கட்டிருக்குன்னு பெய்ய போகிறோம். கை போடாதீங்க, நான் கை போட்டேன்ட்டு கை வந்து காரம் இருக்கிறதால வேக்காடு கொடுக்கும். இதை முதல்ல தண்ணியை வடிச்சுக்கிறோம். தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது திருப்பியும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண போகிறோம். ஓரளவு இது தண்ணியிலேருந்து அலசிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை துணியில் நம்ம பெய்ய போகிறோம். இதுபோல் ஒரு வெள்ளை கச்சிப்பில் எடுத்து முதல்ல இதை எடுத்து இதில் போட்டுப்போம்.
வச்சுட்டு கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்க வேண்டியதான். இதை முதல்ல இப்போ வந்து பேஞ்சு ஒரு அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இடம் இருக்குன்னு போட்டுற வேண்டியதான். தண்ணி கொஞ்சம் ம் தண்ணி நம்ம எல்லாமே கல்வத்தில் போட்டு நல்லா அரைக்க வேண்டியதான் சுத்தமாக. இது எவ்வளோ இடம் இருக்குன்னு போ போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். இடம் மிஷின் ஆச்சு. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி கிராம் வருது. நம்ம இன்னும் அலசணும். இதை நல்லாவே வந்து பெய்யணும். பேஞ்சு சுத்தமாக வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு இதோட ஒரிஜினல் இடம் எவ்வளோ இருக்குன்னு அப்புறம் பார்த்துக்கணும். வந்து இந்த வெண்ணெயை அரைக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம நல்லா போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் ஓசம் வச்சுக்கோங்க. இது போல் நல்லா வெண்ணெய் அரைச்சி அரைச்சி சுத்தமாக வந்து அரைச்சி எடுத்துடணும். பத்து கிராமுக்கு நம்மளுக்கு எவ்வளோ கட்டியிருக்கோம் இப்போ கடைசியாக எடை போட்டு பார்க்கணும்.
தேவைப்பட்டால் லெமன் விட்டு பார்த்ததை அரைக்க போகிறோம். அடுத்தது வந்து லெமன் சாறு விட்டு அரைக்க போகிறோம். ஓசம் இது சுண்ணம் பண்ணால் இன்னும் அதிகமாக ரசத்தை இழுத்து பிடிக்கும். எலுமிச்சை சாறு விட்டு அரைக்க போகிறோம். ம் தண்ணி போடும். சுத்தமாக இது போல் அந்த அழுக்குகள்லாம் விலகி ரசம் சுத்தமாக ஒயிட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. ம் மடிச்சிடும். இப்போ திருப்பியும் லெமன் சாறு விட்டு அரைக்க போகிறோம். அது ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த அழுக்கு இல்லாமல் சுத்தமாக வெள்ளையாயிடுச்சு. வெண்ணெய் வந்து துளி கூட. ரெண்டாவது திருப்பியும் லெமன் போட்டு அரைக்க போகிறோம். சுத்தமாக கண்ணாடி போல் இருக்குது. இது வந்து வெள்ளை துணியை தேய்ச்சாலும் கருப்பு வராது. விதைகள் நிற்கலாம். இதுபோல் வந்து சுத்தமாக நம்ம தண்ணி தெளிவாக இருக்கணும். அரைச்சோம்னா கருப்பு இருக்கணும், எதுவும் அழுக்கு இருக்கிறது இல்லாமல் சுத்தமாக கிளியராக இருக்கணும். நம்ம ரசம் அரைக்க சொல்ல நம்ம இந்த நிறம் மாறக்கூடாது. எவ்வளோக்கு எவ்வளோக்கு தூய்மையாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம டெஸ்ட் டியூப்பில் போட்டு எரிக்க போகிறோம். எரிச்சா கல் போல் எரிக்கணும். அது சுற்றில அடித்தா நசுங்கும். சுத்தமாக அழுக்கு இல்லை, அந்தளவுக்கு கிளியராக இருக்குது.
நீங்கள் பண்ண சொல்ல கை க்ளவுஸ் போட்டு எடுத்தீங்க. இதுன்னா ரசம் இடுக்கில் வந்து கையிலலாம் ஏறிக்கும், நகை கண்ணிலலாம் நகம் வந்து சுத்தமாக வெட்டிடணும். சும்மா கொஞ்சம் கூட கருப்பு இல்லாமல் கண்ணாடி போல் இருக்குது பாருங்கள், முகம் தெரிகிற மாதிரி. இது ரொம்ப எளிமையான பாகம் தான். ஒரே நொடியில் அது போட்டவொடனே பார்த்தீங்களா அந்த அளவுக்கு கட்டிடும். ரெண்டாவது கொஞ்சம் தண்ணி விட்டு கூட அரைச்சிக்கலாம். இந்த ரசமணி கருக்காது. இதை வந்து டேரெக்டாக உருகினீங்கன்னா போயிட்டு வெள்ளி சத்து மட்டும் தான் நிற்கும், ரசம் ஓடிடும். இதை வந்து முறையாக சாரணையோ இல்லை புடம் போட்டு கொண்டு போக சொல்ல தான் நெருப்புக்கு ஓரளவுக்கு பக்குவப்படும். வந்து இதை பேஞ்சிட்டு எவ்வளோ இருக்குன்னு எடை போட போகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் பேஞ்சிட்டோம். தண்ணி கொஞ்சம் முடிச்சு தண்ணி ம் இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு எடை போட்டு பார்க்க போகிறோம். இது வந்து சில்வர் நெட்டில் செய்தது வந்து கருக்காது, நல்லா அப்படியே கண்ணாடி போல் தெரியுது பாருங்க, நல்லா கிட்ட கொண்டு வரும். இந்த ரசமணி வந்து கருக்காது என்றைக்குமே. இதை மாதிரி கொண்டு நம்ம புடம் போட்டு ரெண்டு வகையாக பண்ணிவிட்டு ஒன்று புடமும் போடலாம், டெஸ்ட்டுள்ள போட்டு இருக்கலாம். இப்போ வந்து இதை டேரி பண்ணிட்டோம். இப்போ எவ்வளோ இருக்குன்னு எடை பார்ப்போம். எடை காட்டுங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு கிராம் இருக்குது. ரொம்ப எளிமையான பாகம் தான். இதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்போ வந்து மணியாக பாதி பாதியாக பிரிச்சோம்னா கூட நமக்கு அந்த அளவு வரும். நல்லா ஊற்றி போட்டால் நாளைக்கு கல் போல் ஈறிக்கிடும். இந்த படிப்படியாக நம்ம ஓமத்தை மேலே வச்சு சாரணையும் பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு தெரிஞ்ச முறையில் பண்ணலாம். இப்போ குளிர்ச்சியான தண்ணிக்குள்ளே போட்டு வைக்க போகிறோம். அதை மறுநாள் பார்க்க சொல்ல கல் போல் ஏறிடும். எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம் பாருங்கள், கண்ணாடி போல் ஒளி வீசும் மணி. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.